மோடி அரசின் உளவுத்துறையின் தோல்விதான். முன்னூத்தி எழுபதை நீக்கிய பிறகு அங்கு முழு அமைதி திரும்பிவிட்டது, தீவிரவாத தாக்குதல்கள் நடைபெறவில்லை என்று மார்த்தட்டி கொண்டிருந்தார். ஒரு விதத்துல திருமாவளவன் சொல்வது கரெக்ட். அமித்ஷா ராஜினாமா செய்து விட்டு.
தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த போது இதற்கு பொறுப்பேற்று பதவி விலகணும்னு சொல்ல முடியாத திராணி இல்லாத தைரியம் இல்லாத இந்த பத்திரிகையாளர் இந்த இந்த கீழே போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து சொல்கிறான் இது வந்து உளவுத்துறையினுடைய இது, இது வந்து அமித்ஷா பதவி விலகணும், முந்நூற்றி எழுபதை வந்து நீக்கினது நீக்கினதுக்கு அப்புறம் இவங்க எவ்வளோ வாய் பேசுனாங்க அப்படின்றார். ஆனால் இன்றைக்கி மோடி, எனக்கு பாரதிய ஜனதா பிடிக்காது, ஆனால் மோடியின் அரசு அரசு பிடிக்கும். அதனோட அடிப்படையில் சொல்கிறேன். இன்றைக்கி அந்த முந்நூற்றி எழுபது சட்டத்தை நீக்கினதுக்கு பிறகு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, எண்பது ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, காஷ்மீர் மக்கள் எதற்கும் போராட்டம் பண்ணதில்லை, அற போராட்டம் பண்ணதே இல்லை. ஒன்று இராணுவம் அடக்கும், இல்லை அந்த தான் மாநிலத்தோடைய அரசு அடங்கும். ஏன்னா முஸ்லீம் பெருமையான்மை பெரும்பான்மையோடு இருக்கக்கூடிய ஏரியா. இன்றைக்கி அந்த மக்கள் ஒன்று திரண்டு தலைவர்கள் இல்லாத மத வழிபா மத தலைவர்கள் இல்லாமல் ஒரு அறப்போராட்டத்தை காஷ்மீர் மக்கள் எடுத்திருக்காங்க, முழு கடையடைப்பு. இதுலேயே இந்த அரசு காஷ்மீரை அந்த நிலத்தை இந்தியாவோட இணைச்சிட்டாங்க, அந்த மக்களும் இந்தியாவோட இணைஞ்சிட்டாங்கன்றதுக்கு மாபெரும் வெற்றி. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, துக்க வீட்டில் வந்து வாய் பேசுகிறான் பாருங்க இந்த மாதிரி அரசியல்வாதி கேடு கட்ட நாய்கள், இவனை மாதிரி ஆளை வந்து நீங்கள் வந்து முகத்தை பார்த்துக்கின்றதுக்காக தான் இந்த பதிவு.